Welcome to Tamilan electric teach. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டார்கெட் ஹோம் தேட்டரு. இந்த ஹோம் தேட்டரில் என்ன ப்ராப்ளம்னா, இப்போ நம்ம பவர் ஆன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்வூஃபரில் Humming sound வருது. அந்த சவுண்ட் எப்படி ஸ்டாப் பண்ணுறங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போகிற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இது எப்படி ஸ்டாப் பண்ணுறதுனா, நீங்கள் இந்த யூஎஸ்பி போர்டுலேருந்து ஒரு கிரவுண்டு கரெக்டாக இருக்குதான்னு ஃபுல்லாக கிரவுண்டு செக் பண்ணிக்கங்க. அது கரெக்டாக இருந்தும் சவுண்டு வந்துச்சுன்னா சப்வூஃபரில் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ வோல்ட்டு அந்த இடத்துல. இப்போது வால்யூம் ஃபுல்லாக குறைச்சாலும் அந்த இடத்துல வோல்டேஜ் வருதுன்னு செக் பண்ணிக்கங்க. அப்படி வந்ததுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட் தௌசண்ட் மைக்ரோஃபேரட்டில் ஒரு கெப்பாசிட்டர் ஆட் பண்ணணும். டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட் போட்டுக்குங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா தௌசண்ட் மைக்ரோஃபேரட் இல்லை, அதனால two thousand two hundred microfarad போடுறேன். இது ப்ளஸ் மைனஸ் ரெண்டு போகும், அது ஏதோ ஒன்றில் நீங்கள் சால்ட்ரிங் பண்ணிக்கிட்டாலே போதும். இதை வந்து கூட வந்து சீரீஸில் கனெக்ட் பண்ணணும். கெப்பாசிட்டரை பேரலல் பண்ணக்கூடாது, சீரீஸ்க்கு கனெக்ட் பண்ணிடணும். கிரவுண்ட் இந்த இடத்துல கொடுத்து இந்த இடத்துல அவுட் எடுத்துக்கங்க, இல்லை இந்த இடத்துல ப்ளஸ் கொடுத்து இந்த இடத்துல கிரவுண்டில் கனெக்ட் பண்ணிக்கங்க. ஒரு சீரீஸ் தான், ஒரு சீரீஸாக இதை வந்து கனெக்ட் பண்ணணும். எப்படி கனெக்ட் பண்ணுறங்கிறது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக கனெக்ட் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ நான் பவர் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோன்னே உங்களுக்கு பார்த்தா தெரியும் ஒரு சவுண்டு வரும். அது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு சப்பு வந்து பேஸ் அடிக்கும் போது இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் வந்து பவர் ஆன் பண்ணி காமிக்க போகிறேன். சப்பு வந்து பார்த்திங்கன்னா பேஸ் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த அடிக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த நாய்ஸ் வரும்போது உங்களுக்கு சவுண்டு வந்து பேஸ் உள்ளே போன மாதிரி இருக்கும். சவுண்டு வந்து உள்ளே இழுத்து இழுத்து வர்ற மாதிரி இருக்கும். அதை ஸ்டா அது ஸ்டாப் ஆனால் உங்களுக்கு வந்து பேஸ் வந்து ஸ்மூத்தாக வரும். இது வந்து நீங்கள் ஹோம் தேட்டருக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு ஏம்ப் ஆம்பிளிஃபையர் இருந்ததுனால நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ஃபால்ட் எதனால் வருதுன்னா, ஐசி வந்து ஃபால்ட் இருக்கும், இல்லைன்னா கெப்பாசிட்ரு அது உள்ள கெப்பாசிட்டர் பவரெல்லாம் கம்மியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் வரலாம். நீங்கள் இந்த கெப்பாசிட்டி ஆட் பண்ணிங்கன்னா அது வந்து சவுண்டு வந்து Humming sound ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து பவர் ஆன் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன் அது எப்படி வருதுன்னு.
உங்களுக்கு சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். இந்த சவுண்டு தான் நம்ம ஸ்டாப் பண்ணணும். கொஞ்ச நேரம் ஆகும்போது இந்த சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கம்மியாயிருது. ஆனால் ஃபஸ்ட்டு போட்டோன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு Humming sound வருது. இப்போ கம்மியாயிருச்சு பாருங்கள். அப்படியே சவுண்டு கம்மியாகி ஃபுல்லாக ஸ்டாப் ஆகலை. நம்ம வந்து சப்வூஃபரை ஃபஸ்ட்டு கழட்டிடுவோம். இப்போ பாருங்கள், சப்வூஃபரில் நான் வந்து கெப்பாசிட்டர் ஆட் பண்ணிட்டேன். ப்ளஸ் ஒயரை க கெப்பாசிட்டர் ப்ளஸில் கொடுத்துருங்க. அப்புறம் மைனஸ் பார்த்தீங்கன்னா சப்வூஃபரில் கொடுத்துருங்க. கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணிட்டேன். நான் வந்து ப்ளஸ் ஒயரில் கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். கெப்பாசிட்டரில் அந்த மைனஸ் சைடு பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸை கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு ப்ளஸ் சைடு பார்த்தீங்கன்னா சப்வூஃபரில் கனெக்ட் பண்ணிடுங்க. இப்படி கனெக்ட் பண்ணால் அந்த Humming sound வந்து கம்மி பண்ண முடியும். இப்போ Humming sound பார்த்தீங்கன்னா வரல, பேஸ் மட்டும் வருது. இது மாதிரி வந்து Humming sound வந்து குறைக்க முடியும். இது தௌசண்ட் மைக்ரோஃபேரட் போட்டால் இன்னுமே Humming sound வந்து கம்மியாகும். டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அதிகமாகவும் போடாதீங்க, கீழேயும் போட வேண்டியதில்லை. டுவெண்ட்டி ஃபைவ் போட்டால் தான் கரெக்டாக வரும். வோல்டேஜ் மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் போட்டுக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க.